ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு using preposition in and on with vehicles இதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். You are on a bus. You are on a plane. You are on a train. You are in a car. You are in a cab. You are in a truck. இதில் on, in preposition use பண்ணியிருக்கோம். ஆனால் ஏன் இதில் எல்லாமே vehicles தான், ஒரு சில இடத்துல on use பண்ணியிருக்கோம், ஒரு சில இடத்துல in use பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். On எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா, use on for large vehicles which you can stand and walk around in. உங்களால் அதில் நிற்கவும் நடக்கவும் முடிஞ்சிச்சுன்னா அதில் on use பண்ணணும். Okay. Use in for smaller vehicles or crafts that you have to enter and sit in. உங்களால் அதில் என்டர் மட்டும் பண்ண முடியும், உட்கார மட்டும் பண்ண முடியும்னா அதுக்கு in use பண்ணணும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். பஸ்ஸில் நம்மளால் நடக்க முடியும், அதனால் on use பண்ணியிருக்கோம். பிளேன்லேயும் நடக்க முடியும், on use பண்ணியிருக்கோம். ட்ரெயின்லேயும் அதே மாதிரி தான் on use பண்ணியிருக்கோம். ஆனால் காரில் நம்மளால் என்டர் மட்டும் பண்ணிவிட்டு உட்கார மட்டும்தான் முடியும். கேப்லேயும் அப்படி தான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.